வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டு வரும் வேளையில் வெள்ளியோட விலை பெரிய மாற்றம் இல்லாமல் காணப்படுது. கடந்த 2 நாட்களில் மட்டும் 10,000-உம் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் 22க்கு தங்கத்தோட விலை 18,000 அப்படிங்கிற அதிரடியான விலை உயர்வுல காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தடுமாற்றத்தில் காணப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து ட்ரம்ப் எந்த நாட்டு மேலே வரி விதிப்பார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் பேச்சும் போயிட்டு இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உலக வர்த்தகமே ஆடி போயிருக்கு. இது முக்கியமான காரணமாக வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு காணப்படுது. ஏன்னா தங்கத்தோட விலை பங்கு சந்தைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்குது. அதே போல பங்கு சந்தையில் லாபம் நஷ்டம் இருக்கான தங்கத்துல லாபம் மட்டுமே இருக்கு. இதுவும் இன்னொரு காரணம். இதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 108 காணப்படவில்லை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,08,000 ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,04,000 ரூபாயிலிருந்து 1,06,500 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில் 24 கிலோ தங்கத்தோட விலை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு கிராம் 8,804 அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்துல காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 70,432 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து புதிய வரலாற்று உச்சம்னு சொல்ல முடியும். 8 கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 3,500 வரைக்கும், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 2,000 2,100 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலை மீண்டும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சமாக 80,070 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 64,560 காணப்படுது. நீங்கள் தங்க நகைக்கு கடைக்கு போயிட்டு தங்க நகையாக வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ 64,560 இருக்கிறதோட செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி அப்படியெல்லாம் சேர்த்தா நம்மளுக்கு குறைந்தபட்சம் 71,000லேருந்து 72,000 அந்த ரேஞ்சில் தான் தங்கத்தோட விலை உங்களுக்கு கடையில் போகிறப்போ கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட இந்த வாரத்தில் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தங்கத்தோட விலை நம்ம கண்ணில் சரிவே காட்டல. அதே போல் நாளைக்கும் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் முற்றிலும் இல்லைன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் வந்து ஆனால் ஒரு பெரிய சரிவுக்கான வாய்ப்புகள் மட்டும் இருக்க தான் செய்யுது. அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏன் இது மாதிரி தாறுமாறாக உயருதுன்னு பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் ஐபிஓவில் களமிறங்கி வெற்றிகரமாக நிதி திரட்டி வருகின்றன. அதே சமயத்தில் இந்த ஐபிஓவில் முதலீடு செய்யும் முதலீட்டாளர்கள் உண்மையிலே லாபம் கிடைக்கிறதா என்றால் அது பெரிய கேள்விக்குறிதான். ஏனென்றால் கடந்த காலங்களில் புள்ளி விவரங்கள் கசப்பான உண்மையே வெளிப்படுத்துகின்றன. இப்படி கசப்பான உண்மையை வெளிப்படுத்தும் காரணத்தால் நமக்கு தங்கத்தில் மக்கள் அதிகமாக முதலீடு செய்கின்றன. ஏனால் தங்கத்தில் உங்களுக்கு நஷ்டமே இல்லை, எப்பொழுதுமே லாபமே தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும்.